இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம விடுபட்ட சொற்களோடு விளையாடலாம். பகுதி இரண்டு, கேள்வி ஒன்று. பழக பழக டேஷ் குறையும். நேரம், மரியாதை, காலம், மதிப்பு. சரியான சொல் மரியாதை. பழக பழக மரியாதை குறையும். முகம் மலர்ந்து டேஷ் நல்விருந்து. உபசரிப்பதே, வரவேற்பது, பேசுவது, நடப்பது. சரியான சொல் உபசரிப்பதே. முகம் மலர்ந்து உபசரிப்பதே நல்விருந்து. இசைப்பட வாழ்தலின் டேஷ் இல்லை. தாழ்வு, இழிவு, ஊதியம், உயர்வு. சரியான சொல் ஊதியம். இசைப்பட வாழ்தலின் ஊதியம் இல்லை. டேஷ் செல்வத்தோடு சேரும். செல்வம், பணம், தங்கம், வைரம். சரியான சொல் செல்வம். செல்வம் செல்வத்தோடு சேரும். டேஷ் மீறி அறிவுரை கேட்டால் அதிக குழப்பம். அவசியத்துக்கு, அளவுக்கு, தேவைக்கு, சக்திக்கு. சரியான சொல் அளவுக்கு. அளவுக்கு மீறி அறிவுரை கேட்டால் அதிக குழப்பம். ஆபத்துக்கு உதவுவனே உண்மையான டேஷ். உறவு, பாசம், நண்பன், பிள்ளை. சரியான சொல் நண்பன். ஆபத்துக்கு உதவுபவனே உண்மையான நண்பன். அகத்தின் அழகு டேஷ் தெரியும். செயலில், அன்பில், பேச்சில், முகத்தில்.
சரியான சொல் முகத்தில். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உண்டு பார்த்தால்தான் உணவின் டேஷ் தெரியும். கசப்பு, சுவை, தன்மை, புளிப்பு. சரியான சொல் சுவை. உண்டு பார்த்தால்தான் உணவின் சுவை தெரியும். முதலில் சிந்தி, பிறகு டேஷ். பேசு, செயல்படு, இறங்கு, பரிமாறு. சரியான சொல் பேசு. முதலில் சிந்தி, பிறகு பேசு. முயற்சி உடையார் டேஷ் அடையார். குற்றம், தாழ்வு, இகழ்ச்சி, வெறுப்பு. சரியான சொல் இகழ்ச்சி. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். டேஷ் சுளிப்பவனுக்கு நல்வரவில்லை. கை, உதடு, கண், முகம். சரியான சொல் முகம். முகம் சுளிப்பவனுக்கு நல்வரவில்லை. விதை எப்படியோ டேஷ் அப்படி. வளம், செழுமை, விளைச்சல், பயிர். சரியான சொல் பயிர். விதை எப்படியோ பயிர் அப்படி. அனைவருக்கும் டேஷ் வருவது நிச்சயம். பணம், மரணம், சோதனை, பயம். சரியான சொல் மரணம். அனைவருக்கும் மரணம் வருவது நிச்சயம். மலிந்த டேஷ் கடை தெருவுக்கு வரும். பக்தி, அன்பு, காதல், சரக்கு.
சரியான சொல் சரக்கு. மலிந்த சரக்கு கடை தெருவுக்கு வரும். கற்பதற்கு டேஷ் கிடையாது. வயது, காலம், நேரம், தகுதி. சரியான சொல் வயது. கற்பதற்கு வயது கிடையாது. இளமையில் கல்லாதது டேஷ் வராது. இறுதியில், கடைசியில், முதுமையில், முடிவில். சரியான சொல் முதுமையில். இளமையில் கல்லாதது முதுமையில் வராது. அடங்க தெரியாதவனுக்கு டேஷ் தெரியாது. பொறுக்க, ஆள, கையாள, பேச. சரியான சொல் ஆள. அடங்க தெரியாதவனுக்கு ஆள தெரியாது. அதிகம் கத்தும் டேஷ் அதிகம் தின்னாது. நாய், குதிரை, பசு, கழுதை. சரியான சொல் கழுதை. அதிகம் கத்தும் கழுதை அதிகம் தின்னாது. அந்தியில் படுக்க செல், வைகறையில் டேஷ் எழு. துயில், நித்திரை, உறக்கம், புணர்ச்சி. சரியான சொல் துயில். அந்தியில் படுக்க செல், வைகறையில் துயிலெழு. தவறு யாவர் டேஷ் படும். காதிலும், கண்ணிலும், இடத்திலும், நிலையிலும். சரியான சொல் கண்ணிலும். தவறு யாவர் கண்ணிலும் படும். இருண்ட நாளும் இனிது டேஷ். நடந்திடும், முளைத்திடும், விடிந்திடும், மலர்ந்திடும்.
சரியான சொல் விடிந்திடும். இருண்ட நாளும் இனிது விடிந்திடும். டேஷ் கூரையை பெயர்த்து கொண்டு கொடுக்கும். கடவுள், கடின உழைப்பு, பணம், அதிர்ஷ்டம். சரியான சொல் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் கூரையை பெயர்த்து கொண்டு கொடுக்கும். காயம் ஆறினாலும் டேஷ் நிற்கும். தழும்பு, வடு, வலி, துன்பம். சரியான சொல் தழும்பு. காயம் ஆறினாலும் தழும்பு நிற்கும். டேஷ் நிறத்தை கூற முடியுமா? திருடன், கள்வன், குருடன், கரியவன். சரியான சொல் குருடன். குருடன் நிறத்தை கூற முடியுமா? நச்சுக்காற்று டேஷ் தராது. நன்மை, புகை, தீமை, வாசம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.